கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேதவசனம் யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர் ஆமேன் அவர் ஒருவரையும் புறக்கணியார் மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர் ஆமேன் யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர் அவர் ஒருவரையும் புறக்கணியார் மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர் ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்